தாவீதின் குமாரனும் இஸ்ரவேலின் ராஜாவாகிய சாலொமோனின் நீதிமொழிகள்.
Very good.
இவைகளை ஞானத்தையும் போகத்தையும் அறிந்த புத்திமதிகளே உள்ளது. இவைக்கும் நீதி நியாயமும் விசுவாசமும் இவை பற்றிய உபதேசத்தை அதெல்லாம். இவைகள் பேதைகளுக்கு விஞ்ஞானமும் வாலிபருக்கு அறிவையும் விவேகத்தையும் கொடுக்கும். புத்திமான் இவைகளை கேட்டு அறிவில் தீர்வான். இவைகள் நல்ல ஆலோசனைகளை அல்லது நீதிமொழியிலும் அதன் அர்த்தத்திலும் ஞானிகளின் வார்த்தைகளையும் அவர்களுடைய புரிதலையும் அறிந்து கொள்வான்.
Very good.
கர்த்தருக்கு பயப்படு, ஞானத்தை நாடுவோம். மூடர் ஞானத்தையும் போகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள். ஆமென். என் மகனே, உன் தகப்பன் புத்தியைக் கேள், உன் தாயின் போகத்தை தள்ளாதே. அவைகள் உன் சிசுக்கு அங்கமான முடியும், உன் கருத்துகள் சர்ப்பமாயிருக்கும்.
Very good.
என் மகனே, பாவிகள் உனக்கு நியாயம் காட்டினாலும் நீ சம்மதியாதே. எங்களுடைய ரத்தம் சிந்தும்படி நாம் பதிவில்லை குற்றமற்ற வாய்களை காதமின்றி பிடிக்கும்படி உழைத்தேவோம்.
ம்.
வருவது போல் அவர்களை உயிரோடே இருக்கும்.
ம். ம்.
புலிகள் எவ்விதத்தில் வருவது போல் அவர்களை முழுமையும்
ம். ம்.
எதிர்க்குவோம்.
ம்.
விலையுயர்ந்த சகலவித பொருள்களையும் கதறிவோம்.
ம். ம்.
கொள்ளை பொருளால் நம்முடைய வீடுகளை நிரப்புவோம். எங்களோட பங்காளியாயிரு.
ம்.
நாம் இயன்றோருக்கும் ஒரே பயிர்க்கும் என்று அவர்கள் சொல்வார்கள்.
ம். Wow.
நீதிமொழிகள் 1:14. என் மகனே, அவர்களோடே வழிதவறாமல் உன் காலை அவர்கள்
நீ ம். ம். ம்.
பாதைக்கு இருக்கிறவாயாக.
ம். Very good.
நீதிமொழிகள் 1:16. அவர்கள் கால்கள் தீங்கு செய்ய ஓடி ரத்தம் சிந்த
ம். ம். தீ.
தீ வீக்கிறது.
ம்.
நீதிமொழிகள் 1:16. எவ்வகையான கட்சி ஆனாலும் சரி, அது பகலுக்கு முன்பாக வலையை விரிப்பது விருதா. நீதிமொழிகள் 1:17. இவர்களோ தங்கள் இரத்தத்துக்கே போட்டி வைக்கிறார்கள், தங்கள் பிராணனுக்கே உயிர் வைக்கிறார்கள். நீதிமொழிகள் 1:18. பொல்லாசையுள்ள எல்லாருடைய வழியும் விடுவே. இது தன்னுடைய உதயங்களின் உயிரை வாங்கும். நீதிமொழிகள் 1:19. ஞானமானது வெளியே நின்று கூப்பிடுகிறது, வீதிகளில் சத்தமிடுகிறது. நீதிமொழிகள் 1:20. அது சந்தடியுள்ள தெருக்களின் சந்திலும் ஒலிமுக வாசலிலும் நின்று கூப்பிட்டு பட்டணத்தில் தன் வார்த்தைகளை வசனித்து சொல்லுகிறது. நீதிமொழிகள் 1:31.
பேதைகளை நீங்கள் பேதைமைய வேண்டும். நிந்தனைக்காரராக நீங்கள் நிந்தனையில் வைப்பதும், மதியினரை நீங்கள் ஞானத்தை வைப்பதும் எதுவை குறிக்கும்? நீதிமொழிகள் 1:22. என் கடிந்து கொள்ளுக்கு திரும்புங்கள். இதோ என் ஆவியை உங்களுக்கு அருளுவேன், என் வார்த்தைகளை உங்களுக்கு தெரிவிப்பேன். நீதிமொழிகள் 1:23. நான் கூப்பிட்டோம், நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீர்கள். நான் என் கையை நீட்டியும் கவனிக்கிறவர் ஒருவனுமில்லை. நீதிமொழிகள் 1:24. என் ஆசையை எல்லாம் நீங்கள் தள்ளி என் கடிந்து கொள்ளுதலை வைத்தீர்கள். நீதிமொழிகள் 1:35. ஆகையால் நானும் உங்கள் ஆபத்து காலத்தில் நகைத்து நீங்கள் பயப்படும் காரியம் வரும்போது அகதியம் பண்ணுவேன். நீதிமொழிகள் 1:36. நீங்கள் பயப்படும் காரியம் பூசப்போல் வரும்போதும் ஆபத்து சூறாவளி போல் உங்களுக்கு நேரிட போதும் நெருக்கமும் இடுக்கணும் உங்கள் மேல் வரும்போதும் அகதியம் பண்ணுவேன். நீதிமொழிகள் 1:27. அப்போது அவர்கள் என்னை நோக்கி கூப்பிடுவார்கள், நான் மறுத்தெரு கொடுக்க மாட்டேன். அவர்கள் அதிகாலையிலே என்னை தேடுவார்கள், என்னை காண மாட்டார்கள். நீதிபதிகள் 1:28. அவர்கள் அறிவை வெறுத்தார்கள். கர்த்தருக்கு பயப்படுதலை தெரிந்து கொள்ளாமற் போனார்கள். ஆமென். நீதிபதிகள் 1:29. என் ஆலோசனையை அவர்கள் விரும்பவில்லை. என் தெரிந்து கொள்ளுதலை எல்லாம் அசட்டை பண்ணினார்கள். நீதிபதிகள் 1:30. ஆகையால் அவர்கள் தங்கள் வழியின் பலனை புசிப்பார்கள். தங்கள் யோசனைகளினால் திருப்தி அடைவார்கள். நீதிபதிகள் 1:31. பேய்களின் மாமாது அவர்களை கொல்லும். மூடரின் நிர்விசாரம் அவர்களை அழிக்கும். நீதிபதிகள் 1:32. எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்துக்கு பயப்படாமல் அமைதியாக இருப்பான். நீதிபதிகள் 1:33. ஆமென், அல்லேலூயா. ஸ்தோத்திரம். God bless you. Yesappa loves you.